Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கேயோ போயிட்டுருக்கேன்னு தானே பார்க்கிங்க. நம்ம வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டிச்சிங்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ், அதாவது லைனிங்கு, லேஸ் இந்த மாதிரி தான் வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். எந்த ஏரியான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ கடைக்கு வந்தாச்சு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு தேவையான, அதாவது நைட்டி தான் வந்து
பார்த்துட்ருந்தேன், வந்த வேலையை விட்டுட்டு.
நம்ம வந்து அடிக்கடி வரப்போகிறது கிடையாது, எப்போமாவது ஒருக்கா தான் வரும். அதனால் எல்லாமே மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடணுங்கிறதுக்காக நைட்டி தான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா லைனிங் வந்து ஒவ்வொரு கலராக செலக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். அவங்க வந்து கட் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தேவையான எல்லாமே மொத்தமாக நம்ம எடுத்து வச்சுக்கிறது வந்து நல்லது. அடிக்கடி போக முடியாது, அதனால் மொத்தமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. லேஸ் வந்து எடுக்கிறதெல்லாம் என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. லைனிங் அதாவது மறந்து போச்சு எனக்கு எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம லைனிங் எல்லாமே எடுத்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போய் என்னெல்லாம் இருக்குதுன்னு காமிக்கிறேன்.
One eternity later.
ஒரு வழியாக நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் வந்து முடிச்சாச்சு. லைனிங் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் எடுத்துருக்கோன்னு பார்க்கலாமா? என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வெயிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஹூக்கு, ரோப்பு, இது எல்லாமே பீடு, ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த பீட்ஸு. அப்புறம் நம்ம ப்ளவுஸோட சென்டரில் வைக்கிறதுக்காக இந்த ஸ்டோன்ஸு. அப்புறம் இந்த கவரில் இருக்கிறத பார்க்கலாம். ஓ ஓடுது. இது எல்லாமே லேஸ், லேஸு, ரோப்பு, இது எல்லாமே வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், இது கோல்டன் லேஸு, அப்புறமா காப்பர், அப்புறமா சில்வர், அப்புறமா காப்பர் ரோப்பு. கோல்டன் ரோப்பு வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. நம்ம அந்த சில்வர் ரோப்பும் ஒரு பண்டல் தான் கேட்டிருந்தோம். ஆனால் கடையில் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இருக்கிறது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு இது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி யூஸ் ஆகும். கோல்டன் கலரு, இந்த சில்வர் கலரு, காப்பர், இது எல்லாமே அடிக்கடி நம்மளுக்கு யூஸ் ஆகிற கலரு. உங்களுக்கு என்ன கலரில் blouse வந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் காம்பினேஷன் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போவாச்சும் போகிறீங்கன்னா மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா நம்ம வந்து லைனிங்குமே நிறையா எடுத்துருக்கோம். பாருங்கள், லைனிங் நம்மளுக்கு ஒரு சில்க் காட்டன் blouse வந்து வந்திருக்கு. அதுக்காக சில்க் காட்டன் blouse ஒன்று எடுத்திருக்கோம். அப்புறம் இது எல்லாமே அந்தந்த சாரீ கலருக்காக. வேறு இது எல்லாமே அஞ்சு அஞ்சு மீட்டர் நான் எடுத்திருக்கேன்.
ஏன்னா இது வந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா, அதுக்காக குரூப் சாரீ வந்து எடுத்திருப்பாங்கள்ல, எப்படியும் அவங்க வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. அதுக்காக இப்போதைக்கு ஒரு ஃபைவ் ஃபைவ் மீட்டரில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மொத்தமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எப்போ வந்து blouse வந்து ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்கங்கிறது தெரியாது, எப்போனாலும் கூட கொடுப்பாங்க. அதுக்காக நீங்களும் இந்த மாதிரி அப்பப்போ வாங்காமல் மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை விட நீங்கள் அதிகமாக கூட வாங்கி ஸ்டாக் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம இவ்வளோ இதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அப்புறமா நான் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா நைட்டிஸ்லாம் எடுத்தேன். பாருங்கள், இது எனக்காக யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். இந்த ஸ்டோன் ஒர்க் நைட்டி, வேறு இன்ஸ்கர்ட்டு, இது எல்லாமே எடுத்திருந்தேன். இன்றைக்கி நம்மளோட shopping வந்து இதுதான். நீங்களும் இந்த மாதிரி போகும்போது என்னென்ன ஒர்க்கெலாம் இருக்கோ அது எல்லாமே மொத்தமாக எடுத்துருங்க. இந்த மாதிரி லைனிங்லாம் பண்டலாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ரோலாகவே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பல்காக ஹோல்சேல்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் எங்கள் ஏரியாவில் ஹோல்சேல்லாம் இல்லை, மொத்தமாக தரமாட்டாங்க. அதனால் போகிற அன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஒரு பல்காக ஒரு இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி நீங்களும் பல்க் பல்காக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அப்பப்போ போகிறதுக்கு இல்லாமல் மொத்தமாக ஒரு டைம் போய் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம blouse வந்து தர்ற நேரத்தில் நம்மளுக்கு டென்ஷன் இருக்காது. அந்தந்த கலருக்கு அந்தந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.